சதன் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் pasumpon முத்துராமலிங்க தேவரோட குருபூஜை 118வது ஜெயந்தி விழா நடக்கு. இந்த pasumpon முத்துராமலிங்க தேவரை பொறுத்தளவில் ஒரு குறிப்பிட்ட சாதியில் வந்து அடைச்சிடுறாங்க. அது பெரிய தவறு. உண்மையிலேயே அவர் ஒரு தேசிய தலைவர். ஏன்னா அவர் வந்து எந்த சாதிக்காகவும் போராடலை. அதுக்கு மாறாக தேசிய அளவில் வெள்ளைக்காரங்களோட போராடி செயலுக்கு சென்றவர். தன் வாழ்நாளில் கிட்டத்தட்ட 4000 நாட்களுக்கு மேலே சுதந்திர போராட்டத்துக்காண்டி செயலுக்கு சென்றவர். ரெண்டாவது அவர் ஒரு பெரிய ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தாங்க கூட தன்னுடைய சொத்துக்களை வந்து ஒரு ஏழை எளிய மக்களுக்கு எந்த சமுதாயம்னு பாராமல் குறிப்பாக வந்து தலித்து குடும்பத்துக்கு வந்து நிறையா கொடுத்துருக்காரு. ஏன்னா இப்போ உள்ள இளைஞர்களுக்கு தெரியாதவங்க கூட அந்த காலத்து அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ள தலித்து மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும். அவர் வந்து ஒரு சமுதாயமாக வந்து அடையாளப்படுத்துவது ஒரு பெரிய தவறு. அதை வந்து கேட்கலாம். ஏன்னா ஒவ்வொரு இப்போ இந்தியாவில் பிறந்த உலகத்தில் பிறந்த எல்லாத்துக்குமே ஒரு சாதி இருக்கும், ஒரு மதம் இருக்கும். ஆனால் அதை மட்டும் வச்சு ஒரு மனுஷனை வந்து நாம் வந்து குறுகிய கண்ணோட்டத்தோடு பார்க்கக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் காலத்தில் முதல் முதல்ல இந்தியாவிலேயே வாய்ப்பூட்டு சட்டம் போட்டது முதல் பாட்டது வந்து பார்த்திங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு தான். ரெண்டாவது குற்றப்பரம்பரை சட்டம். இந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து தேவர் இன மக்களுக்கு மட்டும் போடலை. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாய மக்களுக்கு சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கும் அந்த குற்றப்பரம்பரை சட்டம் வந்து கொடுத்தாங்க. சில பேர் தவறான தகவலை பரப்புகிறாங்க. குற்றப்பரம்பரை சட்டம் வந்து தேவர் சமுதாயத்தை மக்களுக்கு போடுறாரு, அதனால தான் அவர் எதிர்த்து போகிறான்னு. அது முற்றிலும் தவறான ஒரு தகவல். ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள நிறைய, அதாவது அந்த நேரத்தில் ஒரு வெள்ளைக்காரங்களை எதிர்த்து யார் யாரெல்லாம் போராடினாங்க, இந்த சமுதாயம்லாம் போராடினாங்களோ அவங்களுக்கு எதிராக போடப்பட்டது தான் இந்த பரம்பரை சட்டம். அதை வந்து தேவர் அவர்கள் எதிர்த்து போராடி அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தார். அது ஒரு பெரிய அளவில் அந்த நேரத்தில் பேசப்பட்டது. ரெண்டாவது அவர் ஒரு சமுதாயத்துக்கு ஆக மட்டும் போராடலை, வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடிக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தான் அவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட தலைமை ஏற்றார். ஏன்னா அவர் ஒரு சாதி தலைவராக இருந்தால் சாதிக்காண்டி இல்லை போராடிக்கணும், அப்படி இல்லையே. அவர் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட தலைமையை ஏன் ஏற்றுக்கணும்? அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கல்கத்தா சேர்ந்தவர், அவர் தலைமையை ஏன் ஏற்றுக்கணும்? இதுலேருந்தே நாம் புரிஞ்சுக்கலாம் அவர் வந்து தேசிய அளவில் எந்த அளவுக்கு ஒரு தன்னுடைய பார்வையை கொண்டு வந்தார்னு அப்படின்னு. ஏன்னா ரெண்டாவது அவருடைய வாழ்க்கை முறையும் பார்த்தீங்கன்னா தேசியமும் தெய்வீகமும். ரெண்டாவது ஆன்மீகத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர், கடைசி வரை திருமணம் செய்யாதவர், அது எல்லாத்துக்குமே தெரியும். ரெண்டாவது அவர் ஒரு பெரிய ஜமீன்தார் குடும்பத்தில் பிறந்தால் கூட தன்னுடைய வாழ்வை வந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். ஈவேரா பெரியார் அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா ஈவேரா பெரியார் அவங்களோட கருத்துக்கு எதிர்கருத்து இருந்தால் கூட எல்லாரோடமையும் நண்பராக பழகக்கூடியவர். காங்கிரஸில் வந்து முதல்ல தீவிரமாக பணியாற்றினார் சுதந்திர போராட்ட காலத்தில். ஏன்னா அந்த நேரத்தில் இப்போ இந்தியாவில் பொறுத்தளவில் வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடல காங்கிரஸ் வந்து முக்கிய பங்கு வகிச்சது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலப்போக்கில் அவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸோட தலைமை ஏற்று பார்வர்டு பிளாக் அப்படின்னு ஒரு கட்சியை தொடங்கி அதில் ஒரு தலைவராக இருந்தார். ரெண்டாவது அவர் சட்டசபை, பாராளுமன்றம் ரெண்டு தொகுதியிலையும் போட்டியிட்டு தொகுதிக்கு செல்லாமலே தன்னுடைய ரெண்டு தொகுதியிலையும் வெற்றி பெற்றார். இப்படி இந்தியாவில் எந்த மனிதனும் அப்படி வெற்றி பெற்றது கிடையாது. இந்த காலத்தை பார்ப்போம், ஒரு எம்எல்ஏ கூட எந்த அளவுக்கு உழைக்க, ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கு எந்த அளவுக்கு உழைக்க வேண்டியிருக்கு, எந்த அளவுக்கு பணத்தை கொட்ட வேண்டியிருக்கு. ஆனால் தேவர் அவர்கள் சட்டசபையாக இருக்கட்டும், பாராளுமன்றம் இருக்கட்டும், ரெண்டு தொகுதியிலையுமே தன்னுடைய தொகுதிக்கே செல்லாமல் ரெண்டு தொகுதியிலுமே வெற்றி வாகை சூடியிருக்கார். அப்படின்னா அப்போ அனைத்து சமுதாய மக்களும் அவரை எந்த அளவுக்கு போற்றியிருப்பாங்கன்னு நாம் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதனால் தேவர் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் திருமணம் செய்யாமலே தன்னுடைய வாழ்க்கையை சுதந்திர போராட்டத்துக்காகவும் சமுதாய மக்களுக்காகவும் உழைத்தவர். ஒரு நல்ல மனிதர். ஆன்மீகம், தேசியம், தெய்வீகம் இப்படி பல வழியில் தன்னுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தார். அப்படிப்பட்ட ஒரு தேசிய தலைவர் வந்து இனிமேலும் நம்ம இந்தியாவில் கிடைப்பாங்கன்னா கண்டிப்பாக முடியாது. அதுபோல் தலைவரை இழந்துட்டோம் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு குறைபாடுகள் தான். அதனால் வந்து அவர் தேசிய தலைவரான தேவர் மகானை இந்த நாளில் வந்து நம்ம அவருடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் கடைப்பிடித்து அனைத்து சமுதாயினரும் ஒற்றுமையோடு வாழ்ந்து அவர் செய்த பணிகளை வந்து மற்ற சமுதாய தலைவர்களும் பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி இந்த நன்றி வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.